One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நன்னா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார்? இந்த கொஸ்டின்ல இருந்து ஆபரேஷன் சிந்தூர் பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு சார். ஏன் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க? ஏன் வந்து ஹூஸ் ஆக்சுவலி பிஹைண்ட்? ஏன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இருக்குது, அதை வந்து இந்த வாட்டி கேப்சர் பண்ணிடுவாங்க, நம்ம வந்து கம்ப்ளீட் காஷ்மீரே நம்ம கண்ட்ரோல்ல வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் இனிஷியலா வந்து நிலவுச்சு. சடனா அமெரிக்கா உள்ள வந்துச்சு, அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு at least here in U S இல்ல, அவர் வந்து ட்ரம்ப்போட பேச்சை கேட்டுட்டு கீழே விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்மளோட ஃபாரின் செக்ரட்டரி மிஸ்டர் ஜெய்சங்கர் எப்பவுமே துடிப்பா இருக்கிறவர், பயங்கரமா பேசக்கூடிய ஒரு ஆளு, இன்னைக்கு எல்லாமே சைலண்ட் ஆயிட்டாங்களே சார். நீங்க வந்து Operation Sindoor though we did was successful, we did not finish it, that itself is unsuccessful அப்படின்ற மாதிரியும் சொல்ற கேட்கறாங்க.
தவறு தவறான.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, சின்ன விஷயம் சொல்றேன்.
ம்
ஆபரேஷன் சிந்தூர்ல அந்த நான்கு இரவுகள்,
ம்
ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த நான்கு இரவுகள் நான்கு பகல்கள், இந்த இதை வச்சிட்டீங்கன்னா
ம் ம்
இது ஒரு தொண்ணூறு twenty four into four
ம்
ninety six ஹவர்ஸ்ல இந்தியாவே டாப் லீடர்ஷிப் தூங்கவே இல்லைங்க.
ம்
நைன்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல ஒரு பத்து மணி நேரம் கூட தூங்கலைங்க. அது சாரி, அதை தவிர இன்னும் கணேஷ், இப்போ இந்த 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 விஷயத்தை பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு முப்பது நாற்பது உலக தலைவர்கள் தொலைபேசியில் கூட்டுகிறார்கள், பேசுகிறார்கள். அது நடுவே பல அமைச்சர்களிடம் பேசி இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆர்டர் கொடுக்கிறார். கன்ஃபியூஷன் இருக்குது. நியூக்ளியர் பாம்பு வெடிச்சிடுச்சுன்ட்டு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. இது நடுவுல நரேந்திர மோடி கண்டிப்பாக தன்னுடைய செயல் திட்டத்திலிருந்து நழுவியது, தவறியது அவரே ஒப்புக்கொள்கிறார்கள்.
ஆமா. ம்
சைனாவும் டர்க்கியும் அதுல உள்ள வந்துருச்சுங்க பின்னாடி.
ம்
Which India never expected. Operation Sindoor என்பது நூதனமான செயல். இன்று ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பழைய காலத்துல சண்டைன்னா இங்கேருந்து துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க, அங்கேருந்து துப்பாக்கி எடுத்து, இப்ப சிவாஜி எம்ஜி ராமச்சந்திரன் மாதிரி இருக்கும். இப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது, ஸ்பேஸ்ல போயிடுச்சு வார்.
ஆமா.
இப்போ two thousand twenty two twenty three twenty four twenty five twenty six நான்கு போர்கள் நடந்திருக்கிறது. Israel, Gaza, Ukraine, Russia.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் இதில் ஒன்றே ஒன்று நூதனமாக இருப்பது ஏன் நவன் நரேந்திர மோடிக்கு ஒரு புதிர் வந்து விட்டது என்பதை நான் உணர்த்த ஆசைப்படுகிறேன்.
சொல்லுங்க.
ட்ரோன், ஸ்பேஸ் வார், இது டெக்னாலஜி வார், இது இது வந்து information war.
ம்.
It is not war between two countries. ஆனால் நான்கு முறைகளும் இருந்து கணேஷ் பிரதமர் வந்து பாகிஸ்தானுடைய குரல் வலையை அப்படியே பிடிச்சிட்டாங்க. ஒண்ணு வாட்டர் கொடுக்காத இண்டோ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கேன்சல் பண்ணது, அபேஸ்ல வச்சது.
ம்.
அதை தவிர எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை குறைச்சது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்.
பத்து நாள் டைம் கொடுத்து பிரிசிஷன்ல அங்க ஒரு இருபத்தி நான்கு விமான போர் விமானங்கள், எந்த விமானம் போச்சோ இல்லைங்க, ராகுல் காந்தி ஓலராருங்க, பேத்துறாருங்க. அவருக்கு அவருக்கு ஒரு ஒரு மண்ணும் தெரியலைங்க.
ம்.
தெரிஞ்சுன்னா சைனாக்கும் டர்க்கிக்கும் சப்பக்கட்டு கட்டுறாருங்க. அந்த இருபத்தி நாலு பிளேன் யூஸ் பண்ணிருக்காங்க. ஏழாம் தேதி காலையில ஒன்பது இடத்த டார்கெட் அடிச்சுட்டு உள்ள வந்துட்டாங்க.
ம்.
இருபத்தி நாலு இன்னும் அரக்கோணத்துல இருந்து வேற வந்திருக்குதுங்க பிளேன், தெரியுமா உங்களுக்கு?
ஓ, தெரியாது சார்.
ஜெய்ப்பூர், ஜெய்ச ஜெய்சல்மேர், அதம்பூர் போன்ற ஃபார்வர்டு ஏரியாத்திலிருந்து பிளேன் ஒன்னா சிங்க்ரனைஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் போக போக வரும் வெளில. ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு ஒரு புரிதல் வந்து இந்தியாவை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விக்சித் பாரத் என்று சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவை பொருளாதாரத்தை காப்ப வேண்டும் என்றால் போர் நிறுத்தியது போதும்.
ம்.
நாம் வந்து தீவிரவாதிகளை அடிக்க வேண்டுமே தவிர பாகிஸ்தான் சிவிலியன் மீது அடிக்க கூடாது என்று வரையறுத்தார் நரேந்திர மோடி. நரேந்திர மோடிக்கு
ஆனா அவங்க அந்த அந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கே வர மாட்டேன்றாங்களே sir. They always attack for no reason. அதுக்கு மேல வந்து நம்ம வந்து
because because it's a rogue state. அவங்க கன்வென்ஷனல் வாரே கிடையாதுங்க. எங்கேயோன்னு அடிப்பாங்க, எங்கேயோன்னு பண்ணுவாங்க. பாருங்க, இல்லைன்னா அவரு சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபே பங்கர் உள்ள பூந்துட்டான்னு சொல்றாங்க. Chief minister prime minister of Pakistan says, ரெண்டரை மணிக்கு காத்தால எனக்கு ஃபோன் வந்தது, சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் சொல்றாரு இந்தியா அடிக்க ஆரம்பிச்சு. இவன் அது மட்டும் என்ன பண்ணியிருந்தாங்க,
ம்.
முட்டையிலேருந்து இது பண்ணிட்டாங்களா, என்ன பண்ணாங்க, வாழைப்பழத்துல ஊசியில ஏத்தினாங்களா, என்னங்க இது?
ம்.
ஆக மொத்தம் பாகிஸ்தான் எங்க நீங்க எப்படிங்கும் போது வேங்கன்னு அடிப்பாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து இப்ப Gurdwara, Vaishno Devi temple, golden temple மேல அடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்கும் போது இந்தியா எப்படிங்க ஃபர்தரா பண்ண முடியும்? இதுதான் இருக்கக்கூடிய நிலைமையில் இதுதான் நல்லதுங்க. ஒன்னும் சொல்றேன், நரேந்திர மோடி செய்தது தவறு.
அந்த டிஃபீட் வந்து டிஃபீட்ன்ற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்லாட்டினா வேற எப்படி சார் பாக்குறது? Because here people are saying that no, though we won we lost அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க சார்.
சார் ஒன்னே ஒன்று சார், கல்யாணம் முடிஞ்சிடுச்சுங்க. என் என்னோட உறவுக்கார எங்க பையன் கல்யாணத்துக்கு உங்க நாளைக்கு உங்களுக்கே உங்க பையன் கல்யாணம் நடந்ததுன்னா பத்து பேர் பத்து சொல்லுவாங்க கணேஷ்.
ம். ஓகே.
அதுக்காக தான் இப்போ சப்போஸ் இப்போ வந்து நீங்க சென்னைக்கு வந்திருந்தீங்க, உங்க அப்பா அம்மாவை பார்த்தீங்க, வயசானவர்கள், அவர்களுடைய இருக்கக்கூடிய முதிர்ச்சியில் பார்த்தால் அவங்க கைட் பண்ணாலும் அவங்களுடைய கைடன்ஸ்ல you can work out certain things. ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்கிற மாதிரி தான் ஒரு நாட்டுல சண்டை, சில தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உளறுவார்கள் போன்ற இப்போ உங்க வீட்டுல கல்யாணம், எங்க வீட்டுல கல்யாணம், எங்க எங்க ஒரு என்ன உறவுக்காரர் ஒரு அம்மா, எங்க அம்மா வந்து எங்க கேட்டாங்க, உங்க கல்யாணத்து பையனுக்கு எவ்வளவு மொழி எழுதி கொடுத்தாங்க, அதெல்லாம் ஏன் வைக்கல எக்ஸிபிஷனா கேட்டாங்க. அதெல்லாம் ஒரு ராகுல் காந்தி மாதிரி உளருவாங்க சில பேர்.
ஓகே.
ஆக மொத்தம் இந்தியா வெற்றி பெற்றது, சில விஷயத்தில் தோல்வி அடையவில்லை என்பதைத்தான் சொல்லுகிறேன். நரேந்திர மோடியினுடைய ஆளுமை, நரேந்திர மோடியுடைய மாண்பு கண்டிப்பாக உயர்ந்ததாக ஆகிவிட்டது. இருப்பினும் இந்த வாரை ஏன் நிறுத்தி கொண்டார் என்றால், இது போதும், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் எடுத்துக்கொண்டா அது ஒரு அனதர் பங்களாதேஷ் மாதிரி உங்க தலையில வந்து பொருளாதாரத்தை பாதிக்கும். இந்தியா தன்னுடைய பொருளாதாரத்தை பாதிக்க வேண்டும் என்றால் காரணம், மூன்றாவது இடத்தை நாம் பிடித்து விட்டோம் உலக பொருளாதாரத்தில்.
ம்.
அதை பாகிஸ்தான்ல சண்டை போட்டீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி ஆகுங்கிறாங்க. குறைந்தது ஒரு இருபது முப்பதாயிரம் உயிர்கள் மாண்டிருக்கும். அதையெல்லாம் காப்பாற்றியது நரேந்திர மோடி. கண்டிப்பாக போர் தொடுத்திருந்தால் பாகிஸ்தான் ஒண்ணு இல்லாத ஆக்கிறோம். இந்த பாருங்க, இனிமேல் ஐஎம்எஃப்ல இருந்து லோன் கொடுக்குறாங்களே சார், அந்த ஐஎம்எஃப் லோனை வந்து அவங்க டெரரிஸ்ட் தான் ஆர்கனைஸ் பண்றது தானே கொடுக்குறாங்க சார். எப்படிங்க எவ்வளவு தப்பு? நீங்க உங்ககிட்ட நான் கடன் வாங்குறேங்க ஒரு பதினஞ்சு லட்சம், நான் வீடு கட்டுறேன்னுட்டு, அதை வச்சுட்டு கணேஷே நான் நோண்டணும்னு உங்களுக்கு பார்த்துன்னுட்டுன்னா எப்படி இருக்கும்? உங்க பணத்தையே உங்க நோண்ட வேண்டியதுன்னா தப்பு இல்லை.
ம்.
அது I must construct a house. எதுக்காக நான் கணேஷ் கிட்ட இருந்து பதினஞ்சு இருபது லட்ச ரூபா கடன் வாங்குறது? வீடு கட்டுறதுக்கு. ஆனா வீடு கட்டாத உங்க வீடு இடிக்க வந்தேன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் ஐஎம்எஃப் லோன் கொடுத்துட்டு பாக்கா பாகிஸ்தானுக்கு சொல்லிட்டு போராளிகளுக்கு பணம் கொடு. அதான் ராஜ்நாத் சிங் ஓப்பனா சொல்றாரு. ஆக மொத்தம் நம்முடைய விவாதத்தினுடைய இறுதி கட்டத்தில் வந்திருக்கிறோம்.
ம்.
கண்டிப்பாக நரேந்திர மோடி வெற்றி அடைந்து விட்டார். இன்னும் வெற்றி அடைந்திருக்க வேண்டும். பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை நாம் வீழ்த்தி விட்டோம். இனி பாகிஸ்தான் பொருளாதாரத்திலிருந்து மீள ஐந்து பத்து வருடங்கள் ஆகும். அதற்கு நன்றி செய்ய வேண்டும் என்றால் Operation Sindoor is not yet over என்று சொல்லியிருக்கிறார். நீங்க திருப்பி அடிச்சீங்கன்னா அடிப்பேன்னு சொல்றாரு. அதுக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு, வேற ஒண்ணுமே இல்லை. இது நடுவில் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
சென்ற மாதம் Saudi Arabia, U A E, Doha, Qatar போன்ற இடங்களிலிருந்து ஐயாயிரம் பிச்சைக்காரர்களை பாகிஸ்தானுக்கு இறக்குமதி செய்திருக்கிறது சவுதி அரேபியா.
ம்.
ஆக மொத்தம் உலக நாடுகளில் பிச்சை எடுக்கக்கூடிய பாகிஸ்தான்காரர்களுக்கு இந்தியாவிடமிருந்து பிச்சை எடுக்க ஆரம்பித்தார்கள் என்றுதான் நரேந்திர மோடி பிச்சை போட்டாரு. இன்னும் வார எக்ஸ்டெண்ட் பண்ணாது விட்டார். அதை பாருங்க, அதுதான் என்னுடைய understanding. I may be wrong. இருந்தாலும் இந்த காமெண்ட் செக்ஷன்ல இந்த வீடியோ பரபரப்பாக இருந்ததை தாங்கள் கருத்து எழுதலாம். வாசகர்கள், நேயர்கள், என்ன இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஸோ that நம்ம debate will be little mature, we raise the bar.
Last and final question sir. Srikanth கேட்டிருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு, அது வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல விக்டரி ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஏன்னா வந்து பாட்டு பாஜக ஒரு சைட்ல இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சைட்ல இந்த வாட்டி வருவாங்களா மாட்டாங்களா, அது உள்ள பெரிய சண்டையா இருக்கே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? Last and final question.
ஸ்ரீகாந்துக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அவரை நன்றாக அறிந்தவன். இருப்பினும் அவருக்கு ஒரே ஒரு ஒரு அறிவுரை, நான் தமிழக அரசியலை நன்றாக நேராக பார்ப்பதில் பாமக பிளவுபட இருக்கிறது.
ஓ ஓகே. ம்
ஐயார் அன்புமணி ராமதாசனுடைய தகப்பனாருக்கும் அன்புமணி ராமதாசனுடைய மனைவி மாமனார் மருமகளுக்கு சண்டையினால் தான் இது பெருசாகிவிட்டது.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியில் ஐயா ராமதாஸ் பெரியவர், எண்பத்தி நாலு வயசு பெரியவர், பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை ஒரு சேமித்து வைத்திருக்கிறார் கட்சி நிதிக்காக.
ம்
அதற்காகத்தான் சண்டை நடக்கிறது என்று நான் ஒரு பாமக எம்பி மூலமாக தெரிந்து கொண்டேன், எம்எல்ஏ மூலமாக, எக்ஸ் எம்பி மூலமாக.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடியது அதிகார சண்டை அல்ல, குடும்ப சண்டை.
ஓகே. ம்
மாயாவதி போன்று, அகிலேஷ் யாதவ் போன்று, உத்தவ் தாக்கரே போன்று பரிதாப நிலையில் மா பாமக ஆகிவிட்டது. இந்த பாமகவுடைய சண்டை என்பது பிளவில் ஏற்படும். கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் அதிமுக பக்கம் வருவார், ஐயா ராமதாஸ் திமுக பக்கம் போவார். இதனால் இளைஞர்களிடையே, வன்னியர் இளைஞர்களிடையே இருக்கக்கூடிய மோதல் என்பது பெரிதாகும். இதன் மூலமாக அன்புமணி ராமதாசிடம்தான் கட்சி ஆட்சியை பிடிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும் என்றால் அன்புமணி ராமதாசனுடைய ஆதரவு தேவை. ஏன்னா அந்த பெல்ட்ல வன்னியர் நிறையங்க, சேலம் கோயம்புத்தூர் சைட்ல.
ஆமா சார், நிச்சயமா.
அதற்காக இது பிளவுபடும்.
ம்
இதுதான் நம்ம வந்து உங்களுடைய ஸ்ரீகாந்துக்கு சொல்ல வேண்டிய பதிலுங்க கணேஷ்.
ஓகே சார். இடி ரைட்னால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சார்? இடி ரைட் மேல ஒண்ணு ஒன்னா நடந்துகிட்டே தான் இருக்கு.
கண்டிப்பா
But there is no final result at all coming out of the E D raids இல்லையா?
இருக்கு கணேஷ். கணேஷ், நீங்க சொல்றதுல இருந்தே ஒரு ஒரு விடை இருக்கிறது. ஒரு ரிசல்ட்டே இல்லைங்கிறீங்க.
சொல்லுங்க சார்.
உங்க உங்களுக்கு தெரிஞ்ச நாப்த நண்பர்கள் அமெரிக்காவிலும் சரி தமிழகத்திலும் சரி பலர் என்னை மோதுவதற்காக கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு நான் ரெண்டு பதில் வைக்கிறேன்.
ம்
எதுக்குங்க ரித்தீஷ் வந்து ஃபாரின் போனா பயந்துன்னு ஓடணும்?
ம்
பயந்தாங்கொள்ளி கோழை,
ம்
எதுக்குங்க ஓடணும்? அப்படி ஓடினா உங்களுக்கு ரிசல்ட் வருமாங்க? நீங்க ஒத்துழைக்க வேண்டும்.
ம்
ஊழல் பண்ணும் பொழுது தெரிகிறது, பணம் நன்னா சாப்பிடும் போது தெரிகிறது.
ஓகே.
ஊழல் என்றால் ஊழல், அது போதை ஊழல், சாராய ஊழல், சினிமா ஊழல்.
திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தவித்துக் கொண்டிருக்கிறது. கொதிக்கும் எண்ணெயில் அப்பளத்தை போட்ட மாதிரி அந்த மாதிரியான ஒரு தகடு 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 நடக்குது.
ம்.
அதற்கு முழு காரணம் ஐந்து பெயர்கள்.
ம்.
இதெல்லாம் திராவிட மாடலா? சனாதன தர்மத்தை கேலியாக பேசிய உதயநிதி இன்று ஏன் தவிர்க்கிறார்? சனாதன தர்மத்தை எல்லாம் கொசு, கொரோனா, வியாதி என்றெல்லாம் சொன்னாரே. செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகம், விசாகன் மற்றும் ரிதீஷ், இந்த அஞ்சு ஆறு பேர் யாருங்க இவங்கெல்லாம்? இதுதான் திராவிட மாடலா? இதுதான் ஸ்டாலின் கொடி கொடுக்கிறதா? ஸ்டாலின் என்பவர் ஊழலை வளர்த்தார். அவருடைய மகன் ஊழலை கண்டுகொள்ளாம இருந்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்ப வேண்டும் என்றால் முதியவர்கள் இருக்கக்கூடியவர்கள் துரைமுருகன், நேரு, பொன்முடி மற்றும் சில சீனியர்கள் இருக்காங்க. அவங்கள தியாகம் பண்ணிருக்காங்க கணேஷ். அதெல்லாம் விட்டுட்டு இந்த அஞ்சு பேரு செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், நிதிஷ், இவங்க வச்சுதான் திராவிட மாடலா? அவங்க தானே சனாதன தர்மத்தை கொசுன்னு சொல்ல சொன்னாங்களா? இது உதயநிதிக்கு இந்த டிரான்ஸ்பர்மேஷன் வந்ததுலேருந்து வந்து. ஆனாலும் மிக
சார், இதுல உதயநிதி அரெஸ்ட் ஆவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? எனி எனி ம்.
மிக மிக உயர் தலைவராக இருந்த மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஐந்து வருடத்திற்கு முன்னதாக எச்சரித்தார். பிள்ளை மாப்பிள்ளை இருவரும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி சாப்பிட்டு விட்டார்கள் என்று அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு கிடைத்த தகவல்களை வைத்துக் கொண்டு சொன்னார்.
ம்.
அது இன்று நிரூபணமாகிறது ஐந்து நான்கு வருடங்கள் கழித்து.
ஓகே.
அதனாலதான் சொல்றேன். இப்ப பாருங்க, மாப்பிள்ளை பாட்டில உட்காந்துட்டார் ஃபாரின்ல போயிட்டு. இப்ப ரித்தீஷ் வந்து துபாய், லண்டன் போயிட்டாரு. அப்போதாக வரைக்கும் இந்த ஆகாஷ் எங்கிறவன், பாஸ்கரன் எங்க எங்க போயிருக்காங்க சார்? எங்க ஓடி ஓடிறாங்க? இது ஓடி ஓடி கண்டுபிடிச்ச அப்புறம் செந்தில் பாலாஜி கூட தன்னுடைய அரசுக்கு பண்றது தம் பை தம்பியை ஓட விட்டார் எங்கேயோ.
ம்.
ஆக மொத்தம் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் எப்படி நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்? ஒன்று, தாங்கள் கேள்வி கேட்டீர்கள், உதயநிதி பக்கம் இந்த கேஸ் நெருங்கிவிட்டது.
ம்.
இனி வரக்கூடிய காலத்தில் டெல்லியில் பாஜக தலைவர்கள், குறிப்பாக அமித்ஷா, யார் இதை ஒருங்கிணைக்கிறாரோ, பத்து ஆபீசர்ஸ், நான் இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டெல்லியில் இருக்கக்கூடிய பத்து ஆபீசர்ஸ் கன்சாலிடேட் பண்ணி ஒரு செவன் புல்லட் பாயிண்ட்ஸ் அமித்ஷாக்கு நேற்று இரவு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
பத்தொன்பது மே திங்கட்கிழமை இரவு.
ம். ஓகே.
அந்த அந்த புல்லட் பாயிண்ட்ஸ்ல முதல்ல வருது, ரிதீஷ் உயிருக்கு ஆபத்து,
ஓ! ஓகே. ரித்தீஷ்
ரிதீஷ்.
பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்றால், ஏன்னா இவங்க வந்து என்ன, they will go to any extent இந்த ஒரு கும்பங்களை.
ம் ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. முதல் இன்டர்வியூ ரொம்ப சரவெடியா இருந்துச்சு. இன்னொரு video.
Next week we meet again. Next week நீ நிச்சயம் every you know Monday Tuesday we meet, no problem.
Okay sir, நிச்சயமா. Then then will take it forward.
Thank you. Get well soon.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you.
Thank you, thank you.